ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து கீரை அறுவடை தான் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மணத்தக்காளி கீரை. இந்த கீரை வந்து உண்மையாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வயிற்று புண்ணு, வாயில் இருக்க புண்ணு இதெல்லாம் சரி பண்ணும். இதோட காய் கூட சமைக்கலாம். புளிக்குழம்புலாம் வச்சா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கீரை கிடச்சா நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இது வந்து மாடி தோட்டத்து கீரை நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நிமிஷத்தில் வெந்துடும், நல்லாயிருக்கும் சாஃப்டாக. இந்த கீரை கீரையே வெயிலுக்கு ரொம்ப நல்லதாக ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து வெயிலுக்கு சாப்பிடும்போது நம்மளோட சூடு இதெல்லாம் குறையும். வெய்ய காலத்து டைம் அப்போ நம்ம உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் நீர் காய்கறிகள், கீரை இதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. இது பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக விளைஞ்ச கீரை. இந்த மாதிரி எடுத்து நம்மளே அறுவடை பண்ணி நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியம், மன நிம்மதியாகவும் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு சின்ன இடம் கொஞ்சமாக இருந்தால் கூட சரி, நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு மூணு தொட்டிலேருந்து நான் இந்த கீரையை அறுவடை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டு அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம நிறைய கீரையெல்லாம் வச்சுருக்கோம். அதில் இந்த இது தானாக முளைச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். விதையெல்லாம் போடலை, அதுவே வெயிலுக்கு மழை அதில் அப்படியே முளைச்சது தான். பாருங்கள், நல்லாயிருக்கு. ஒரு ரெண்டு கட்டு அளவுக்கு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கையை சேர்த்தி பிடிச்சா கூட பிடிக்க முடியல அந்த அளவுக்கு. அதோடு சேர்த்து இன்றைக்கி தக்காளி அறுவடையும் பாருங்கள். மூணு தக்காளி இன்றைக்கி வந்து நமக்கு பழுத்திருக்கு. இன்னும் நிறைய காய் இருக்குது. அதில் நம்ம பழுக்க பழுக்க பறிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வந்து கீரை, மாடித்தோட்டத்து தக்காளி போட்டு ரசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.